Welcome to moshi's kiladi kitchen. Measuring cup எதுவும் பயன்படுத்தாமல் வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு ஸ்பூனை வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிளான ஒரு cake தாங்க பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த cake எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுருங்க. அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு பதினஞ்சு நிமிஷம் கடாயை ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து ட்ரையான ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. இப்போ இதில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டை ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி நார்மலான ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் இல்லை, கொஞ்சம் பெரிய சைஸ் ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் ஆறு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஸ்பூனை மட்டும் வச்சு தாங்க இந்த cake பண்ண போகிறோம். வேறு எந்த விதமான மெஷரிங் கப்புமே தேவையில்லை. இப்போ இதில் அதே ஸ்பூனாலேயே நாலு டீஸ்பூன் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அடுத்து மூணு டீஸ்பூன் போல் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா க்ரீமியாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. இப்போ நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். எட்டு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கங்க. மெஷரிங் கப்பே இல்லாமல் வீட்டில் இருக்கிற ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி சிம்பிளான ஒரு கேக்கை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர், ரெண்டு பிஞ்ச் போல் பேக்கிங் சோடா சேர்த்துருங்க. கூடவே ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துட்டு விஸ்கு வச்சு கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலக்கும் போது ஒரே டைரக்ஷன்லேயே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து பாதி அளவுக்கு நம்ம மாவை பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் பாதி அளவுக்கு மாவை பிரிச்சுக்கோங்க. இப்போ பிரித்த இந்த மாவில் எந்த டீஸ்பூனால் நம்ம எல்லா பொருட்களையும் அளந்தோமோ அதே டீஸ்பூனாலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு சாக்லேட் பட்டரும் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். அடுத்து வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. அந்த குழியில் எல்லாத்துலேயுமே எண்ணெய் நல்லா தடவிருங்க. அப்போ தான் கேக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெனிலா பேட்டர் எடுத்துகிட்டு ஒவ்வொரு குழியிலையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம சாக்லேட் பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெனிலா சேர்த்திங்கன்னா அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக சாக்லேட் பட்டர் சேர்த்துக்கோங்க.
இப்போ அடுத்து நம்ம வெண்ணிலா பட்டர் சேர்க்க போகிறோம். அது வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கால் டீஸ்பூனுக்கும் ரொம்ப கம்மியாக சாக்லேட் பட்டர், இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா சேர்த்துட்டு டேப் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணதுக்கப்புறம் கேக்குக்கு நம்ம டிசைன் கொடுத்துக்கலாம். டூத்பிக்கை வச்சு நான் ஸ்பைடர் வலை மாதிரி டிசைன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைனில் cake ரெடி பண்ண விருப்பமோ அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்திருந்த இந்த ஸ்பூன் அளவுகளில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு கேக்கு தாராளமாக கிடைக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த கேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து கடாயும் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிடலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க cake பேட்டரை உள்ளே வச்சுருவோம். வச்சுட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் பேக் பண்ணாலே போதுங்க. சூப்பராக பேக் ஆகி வந்துடும். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சைடெல்லாம் நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு. cake வந்திருக்கான்னு டூத்பிக்கை வச்சு இன்சர்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். cake சூப்பராக பேக் ஆயிடுச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் டிமோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த cake எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். மெஷரிங் கப் எதுவும் பயன்படுத்தாமல் வீட்டில் இருக்கிற ஒரு ஸ்பூனை வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஈவினிங்கில் ஒரு cake செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. மிஸ் பண்ணாமல் இந்த கேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த cakerecipe உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.